அன்புடன் ஒரு மினி vlog பார்க்கலாங்களா? இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சதுமே சென்னையில் வெதர் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சூடாக இஞ்சி டீ போட்டு குடிக்கணும்னு தோணுச்சு. அதனால் இஞ்சி டீ போட தாங்க வந்திருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக தோசை சட்னி தாங்க. அதனால் அதை கவர் பண்ணல. மத்தியானம் லஞ்சுக்கு என்ன மீல் பண்ணேங்கிறத பார்த்துடலாம். இஞ்சியெல்லாம் தட்டி டீ போட்டு இறக்கி ஃபில்டர் பண்ணும்போது பையன் வந்துட்டு அம்மா எனக்கு ஒரு ஹாஃப் கப் கிடைக்குமான்னு கேட்கவே சரி ஓகே இருந்த ஒரு டீயை ரெண்டாக ஷேர் பண்ணி ஆளுக்கு ஆஃப் ஆஃப் டீ குடிச்சு முடிச்சாச்சுங்க. அப்படியே மத்தியானம் லஞ்சுக்கும் சமைக்கிறதுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு மெனு வந்து ஒயிட் ரைஸ், தேங்காய் பால் ரசம், கொத்தவரங்காய் அண்ட் அவரைக்காய் பொரியல் தாங்க. கொத்தவரங்காயை நல்லா பாயில் பண்ணி தண்ணியை ஃபில்டர் பண்ணிடுவேன். அதுக்கு தான் இப்போ தண்ணியை ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு பொரியலுக்கும் பெருசாக ரெசிபி கவர் பண்ணலங்க. தேங்காய் பால் ரசம் ரெசிபியை தான் கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் இப்போது நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் பார்த்தீங்களா ஒரு புது கெஸ்ட்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து நம்ம வீட்டு நெய்பர் பப்பிங்க. மார்னிங் காலையில் என்னை பார்த்ததையும் வரேன்னு சொல்லிட்டு ஒரே அடம், சரின்னு தூக்கிட்டு வந்துட்டேன். வந்ததுலேருந்து நல்லா தூக்கங்க. இப்போ தான் வந்து எந்திரிச்சு வந்து நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் கொத்தவரங்காயும் நல்லா வெந்துருச்சு.
இவரை
பிக்கப் பண்ணுறதுக்கு அவங்க அக்கா வந்தாங்கங்க. வந்ததையும் பாருங்களேன், இதுதான் மெயின் டோர், இப்படி தான் நம்ம வீட்டுக்கு போகணும், வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி க்யூட்டாக வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
இந்த பக்கம்
காய் நல்லா வெந்துடுச்சு. ஸோ அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான், கொத்தரங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து தேங்காய் பால் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு கோர்ஸாக அரைச்சிக்கலாம்.
அதுக்கு
அடுத்து அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம், இதையும் கோர்ஸாக இந்த அளவுக்கு அரைச்சி.
அடுத்து
இப்போ ஊற வச்சிருக்க புளியை இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் மூணையும் ஆட் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கரைச்சி வச்சுருக்க ரசம் எல்லாத்தையும் போட்டு இந்த அளவுக்கு கொதி வந்து இறக்கிடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கெட்டியான ஒரு கப் தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனோம்னா சூப்பரான தேங்காய் பால் ரசம் ரெடிங்க. இது அப்படியே சூடான சாப்பாட்டில் நல்லா ததும்ப ததும்ப ரசத்தை ஊற்றி தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி நான் செஞ்ச கொத்தவரங்காய் பொரியலும் அவரைக்காய் பொரியலும் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. யூஸ்வலாக போர் அடிக்கிற ஒரே ரசம் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை ரசம் வச்சு வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுங்க. எங்கள் வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.